ஆக்ஷன் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவீங்களா?
அந்த மாதிரியெல்லாம் பண்ணது இல்லைங்க.
ம்.
டிவியில் அவரை பற்றி பேட்டி வந்ததாக சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்புறம் பேப்பரில் தொடர்ந்து பார்ப்பேன். நக்கீரன் புத்தகத்தில் அட்டைப்படம் வந்து வருங்க. அது ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
ம். ம்.
அந்த பச்சை கலர் யூனிஃபார்மு கன்று வச்சுட்டு அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஒரு வித்தியாசமான தோற்றமாக இருக்கும்.
ம்.
அப்போ இருந்தே எனக்கு அவர் மேலே கொஞ்சம் ஆர்வம், அது ரொம்ப பிடிக்குங்க.
ஓஹோ! அப்போ வீரப்பன் வந்து உங்களுக்குள்ள அப்போவே ஒரு 10 வயசுலேயே ஒரு உருவாரம் ஆயிட்டார் இல்லையா?
ஆமாங்க.
வீட்டில் வீரப்பனை பற்றி பேசுவாங்களா?
பேசுவாங்க. ஆனால் அவரை பற்றி ஏதாவது பேசுனா வந்து இது மாதிரி பேசக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க.
ஓஹோ!
அந்த மாதிரி பேசக்கூடாது, அவரை பற்றி தகவல் எதுவும் அந்த பேப்பரில் படிக்கிறது, புத்தகம் வச்சு படிக்கிறது அதெல்லாம் வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க.
ம். ஓஹோ!
எனக்கு அந்த ஒரு விஷயம் வேண்டாம் அப்படின்னா அது மேலே எனக்கு ஒரு ஆர்வம் ஆயிடுது.
எல்லாருக்குமே பொதுவாகவே ஆர்வம் வரும்.
ஆமாம், வேண்டான்னா ஏன் வேண்டாம் அப்படிங்கிறது ஆயிடுது. அப்போ அந்த பேப்பர் நியூஸ் படிக்கிறதுக்கு ஆர்வம் ஆயிடுச்சு. இப்படி தான் அவர் மேலே ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு.
ஓஹோ! இப்போ கிளாஸ் பசங்க அப்போ ஸ்கூலில் பேசிக்குவாங்களா இதெல்லாம்?
எங்களுக்குள்ளே கிளாஸ் பசங்களுக்குள்ளே பேசிக்குவோம்.
ஏன்னா புதுக்காடுங்கிறது ஊர் வீரப்பனுக்கு ஃபேமஸான ஊர்.
ஆமாங்க. இங்கே வந்து ஒரு 2 வருஷமாக இருந்தாங்க.